லண்டனில் வசிக்கும் தீபன் விடுமுறையில் பெற்றவர்களை பார்க்க மனைவி குழந்தைகளுடன் இந்தியா வந்தான். விமான நிலையத்திலிருந்து அப்பாவை கைபேசியில் தொடர்பு கொண்டபோது அது ஒலித்தபடியே இருந்ததே தவிர அவர் எடுக்கவில்லை. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்குத்தானே போகப் போகிறோம் என நினைத்தவன் டாக்ஸியில் கிளம்பினான். பத்து நிமிடங்களில் அவன் அப்பா இருந்த நவீன அப்பார்ட்மெண்டை அடைந்தது கால் டாக்ஸி. அப்பார்ட்மெண்டை அடைந்து இரண்டு மூன்று முறை காலிங் பெல்லை அடித்தும் கதவு திறக்கவில்லை. ஒருவேளை வீடு பூட்டி இருக்கிறதோ என நினைத்து மறுபடியும் தன் அப்பாவை மொபைல் போனில் கூப்பிட்டான். ரிங் போனதே தவிர போனை எடுக்கவில்லை. வேறு வழியில்லாமல் எதிர் வீட்டு காலிங் பெல்லை அடிக்க இரண்டு நிமிடம் கழித்து வெளியே வந்தார் அவ்வீட்டுக்காரர். மாமா, அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்களா? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்க என்று கேட்டான். உனக்கு விஷயமே தெரியாதா? உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையே மாமா, என்ன விஷயம்? உனக்கு தெரியாதது எனக்கு ஆச்சரியமா இருக்குப்பா. உங்க அப்பாவும் அம்மாவும் முதியோர் இல்லத்துல இருக்காங்க. யாராவது வந்தா கொடுக்க சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இரு, எடுத்துட்டு வர்றேன் என்று சொல்லியபடியே உள்ளே சென்று எடுத்து வந்து தீபனிடம் கொடுத்தார். அதை அதிர்ச்சியாக கையில் வாங்கி பார்த்தவன், இவங்களுக்கு என்னாச்சு? எல்லா வசதியும் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டை விட்டுட்டு ஏன் முதியோர் இல்லத்துல போய் தங்கணும் என்று குழம்பி போனான் தீபன். Thanks மாமா, நான் வர்றேன் என்று சொல்லி கிளம்பினான். அதுவரை மொபைல் போனில் பேசிக்கொண்டிருந்த அவன் மனைவி பிரியங்கா, என்னாச்சு தீபன் என்று கேட்டாள். என்ன சொல்ல, முதியோர் இல்லத்துல தங்கியிருக்காங்களாம் என்றான் கோபத்துடன். முதியோர் இல்லமா? ஏன் வீட்டை விட்டுட்டு என்று கேட்டாள் ஆச்சரியத்துடன். அப்பார்ட்மெண்ட் வளாகத்தை விட்டு வெளியே வந்து கால் டாக்ஸியில் ஏறியதும் முதியோர் இல்ல முகவரியை கொடுத்து இந்த அட்ரஸுக்கு போப்பா என்று சொன்ன தீபன் மீண்டும் தன் அப்பாவை மொபைலில் தொடர்பு கொள்ள முயன்றான். அவர் எடுக்கவில்லை என்றதும் கோபத்தில் அவன் முகம் சிவந்தது. எங்க போறோம் என்றாள் பிரியங்கா. முதியோர் இல்லம் என சொன்னான் தீபன். காரில் இருந்து இறங்கியவர்களின் கண்களில் பட்டது அந்த முதியோர் இல்லத்தின் போர்டு. மகனையும் மனைவியையும் அழைத்து கொண்டு இல்லத்தின் உள்ளே சென்றான் தீபன். வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவர், யார் நீங்க, என்ன வேணும் என்று கேட்டார். ராமநாதன் பார்வதி அவங்கள பார்க்கணும் என வியர்வையை துடைத்தபடியே சொன்னான். பிரியங்காவும் மகனும் மொபைலை பார்த்து கொண்டிருந்தனர். நீங்க என்று கேட்டவரிடம் அவங்களோட மகன் என்றான் தயக்கமாக. அவனை உட்காரச் சொன்னவர் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லி உள்ளே சென்றார். சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியுடன் அங்கு வந்தனர் தீபனின் பெற்றோர். வெறுப்பு கோபம் இரண்டும் சேர்ந்து அவர்களை வெறுத்து பார்த்தவன், என்னப்பா இதெல்லாம், என்ன நினைச்சிட்டு இங்க வந்தீங்க என்றான். அம்மாவின் குரல், சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதுப்பா, இப்ப எல்லாம் ஒன்றும் முடியல என்றபடி அவன் அருகில் அவன் அம்மா அமர, அம்மா முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, என்ன மடத்தனம் இது என்று கத்தினான். அங்கு வந்த தீபனின் அப்பாவிடம், ஏமாமா உங்களுக்காகத்தானே எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கோம், சொல்லாம கொல்லாம நீங்க பாட்டுக்கு முதியோர் இல்லத்துல வந்து தங்கிட்டீங்களே, உங்க மகன் எவ்வளவு சாக்காயிட்டார் தெரியுமா என்றாள் பிரியங்கா. என் மானத்தை வாங்கணும்னே இங்க வந்து தங்கியிருக்கீங்க, ரிசப்ஷன்ல இருந்தவர்கிட்ட நான் அவங்க பையன்னு சொல்றப்ப கூனி குறுகி போயிட்டேன் தெரியுமா? உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ல வசதி குறைவா இருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைன்னு வேற வசதியான ஃப்ளாட் வாங்கி அதுல உங்களை ராஜா மாதிரி தங்க வச்சிருக்க மாட்டேனா என்றான் தீபன். அம்மாவை பார்த்து, அப்பா தான் மடத்தனமா ஏதோ சொன்னார்னா உனக்கு மூளை வேணாமா? ச்சே, எதிர் ஃப்ளாட்ல குடியிருக்கிற மாமா உனக்கு விஷயமே தெரியாதான்னு கேட்டபோது அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல. உன் கோபம் புரியுதுப்பா, ஆனா என்னப்பா ஆனா? கோபமாக ஆரம்பித்தவனை அமைதியாக இருக்கும்படி சைகையினால் கட்டளையிட்டவர், உன்கிட்ட சொல்லாம நாங்க இந்த முடிவை எடுத்திருக்க கூடாதுதான். ஆனா முதல்ல ஒன்று புரிஞ்சுக்க, நாங்க இங்க வந்தது மாற்ற முடியாத முடிவுன்னே சொல்லலாம் என்றதும் அதிர்ச்சியுடன் அப்பாவை பார்த்தான் தீபன். ஆமாடா, உன்கிட்ட முதல்ல ஏன் சொல்லலைன்னு கேட்ட இல்லையா? சொன்னா உனக்கு புரியாது, ஒத்துக்க மாட்ட, கத்துவ. நீ சொன்னியே அந்த அப்பார்ட்மெண்ட்ல எங்களுக்கு என்ன குறைன்னு, வசதியில எந்த குறையும் இல்லை. ஆனா எங்களால எதிர் வீட்டுக்காரரை கூட சந்திச்சு பேச முடியலைங்கிறது தான் பெரிய குறை. மாசத்துக்கு ரெண்டு மூணு முறை ஹலோ சார் சௌக்கியமா அவ்வளவுதான் பேச்சு. எதிர் ஃப்ளாட்காரர் தான் இப்படின்னா மற்ற ஃப்ளாட்ல எல்லாம் யார் இருக்காங்கன்னே தெரியாது. நாங்கள் கூட சில பேர் கூட பழக முயற்சி செய்தோம். ஆனால் யாரும் ஈடுபாடு காட்டினாதானே. நாள் முழுக்க நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளே என்னதாப்பா பேசிக்கிறது? இங்கே ஏன் வந்தோம்னு கேட்டியே, இங்கே எல்லாரும் எங்கள் வயசுக்காரங்க, மனம் விட்டு பேசுகிறோம். சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும், அதுவும் வாழ்க்கைக்கு தேவைதானே. பேசி பழக மனுஷங்க இல்லாதது என்ன வாழ்க்கை? நீ வேலை கிடைச்சதுன்னு லண்டன் போயிட்ட, உன்னை போகாதேன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு தெரியல. ஏன்னா அது உன் விருப்பம், உன் வாழ்க்கை. எங்க கதி வெறும் கட்டடம் மட்டும் வாழ்க்கையாகிடுமா? இங்க எங்களோட பேசி பழக நிறைய பேர் இருக்காங்க, எங்க மனசுக்கு நிறைவா இருக்கு. நீ மறுபடியும் ஊர்ல வந்து செட்டில் ஆகிறேன்னு சொல்லு, நம்ம எல்லாரும் ஒன்னா தங்குறதா இருந்தா மறுபடியும் வீட்டுக்கு வர்றோம். அதுக்கு சாத்தியம் இல்லைன்னா நாங்க இங்கேயே இருந்துடுறோம். வெறும் செவத்துக்கு மத்தியில இருக்கிறது கொடுமை, அது எங்களால முடியாதுப்பா என்றவரின் கண்கள் கலங்கியது. இந்த முடிவை எடுத்ததுல எனக்கு தான் பெரிய பங்கு இருக்கு என்ற அவன் அம்மா, இங்க எல்லாரும் கிட்டத்தட்ட எங்க வயசுங்கிறதால சிரிச்சு பேசி கலகலன்னு பொழுது போகுது. செங்கல், சிமெண்ட், கதவு, ஜன்னல், ஏசி இதெல்லாம் மட்டும் வீடு இல்லப்பா. வீடுன்னா அதுல மனுஷங்க இருக்கணும். இனிமே இதுதான் எங்க வீடு என்று அவன் அம்மா முடிக்கும் போது கண்ணீரோடு நிமிர்ந்த தீபன் பேச ஆரம்பித்தான். ஏப்பா, நீங்க திருமணத்துக்கு முன்ன நல்ல உத்தியோகத்துல கை நிறைய சம்பளம் வாங்குற அரசு வேலையில தானே இருந்தீங்க. தாத்தாவோட விவசாய நிலம் நிறைய இருந்திருக்கும். இவ்வளவு வசதி இருந்தும் பின்ன ஏன்பா ஒரே பிள்ளை போதும்னு நிறுத்துனீங்க? என்னோட இன்னும் ரெண்டு குழந்தைங்களை பெத்து வளர்த்து படிக்க வைக்க வசதி இருந்தும் நீங்க ஏன் அதை செய்யல? உங்க வசதியை வச்சுக்கிட்டு என்னால இனிமே அண்ணன் தம்பி அக்கா தங்கைன்னு வாங்க முடியுமா? யாரும் இல்லாதவனா என்ன ஆக்கிட்டீங்கப்பா. தாத்தா அஞ்சாறு குழந்தைங்களை பெத்து உங்களை நல்லபடியா வளர்க்கலையா, படிக்க வைக்கலையா? நீங்கெல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கைன்னு எவ்வளவு சந்தோஷமா இத்தனை வருஷம் இருந்தீங்க. உங்க அண்ணன் தம்பி எல்லாம் நிறைய குழந்தைகளோட சந்தோஷமா தானப்பா ஊர்ல இருக்காங்க.
அடுத்தவங்க பெருசாக நினைக்கணும்னு என்னை ஹாஸ்டலில் தங்க வச்சு படிக்க வச்சிங்க. படிப்பு படிப்புன்னு இளமையில் எனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷத்தையும் இல்லாமல் பண்ணீங்க. உங்களுக்கு பிறகு எனக்கு யாருப்பா இருக்கா? எனக்கு நல்ல வேலை கிடைச்சதும் அங்கே போனதுலேருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணுறனோன்னு என்னை என் மனசாட்சி தினம் தினம் கொல்லுது. உங்களுக்கு தெரியாதுப்பா, என் மனைவியும் அவள் வீட்டில் ஒரே பொண்ணு. அவள் அப்பா அம்மாவுக்கும் உங்கள் நிலைமை தான். என்ன மாதிரியே அவளும் அவங்க அப்பா அம்மாவை வயசான காலத்தில் பக்கத்தில் இருந்து பார்த்துக்க முடியலேன்னு கவலைப்படுறா. இது எல்லாம் எங்கள் தவறாப்பா? ஒரே பிள்ளையான என்னையும் நல்லா படித்தாதான் பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கலாம்னு என்னை ஹாஸ்டலில் தங்க வைக்கும்போது நீங்கள் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா? நீங்கள், அம்மா, சித்தப்பா பையன், பெரியப்பா பிள்ளைங்கன்னு அவ்வளவு பேர் இருந்தும் என்னை சின்ன வயசுலேருந்தே ஹாஸ்டலில் தங்கி படிக்க வச்சப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா. அப்பையும் இதே போல் பெரிய வீட்டில் நீங்களும் அம்மாவும் மட்டும்தானேப்பா இருந்தீங்க. அப்போ தோணலையாப்பா நம்ம பிள்ளைய நம்ம கூட தங்க வச்சு படிக்க வைக்கணும்னு? நம்ம சொந்த ஊர்லேயே நம்ம நிலத்தில் விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையும் அங்கேயே தேடிக்கிட்டு நம்ம சொந்த பந்தத்தோட நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன். நீங்களும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்திருக்கலாமேப்பா. நம்ம சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்க எல்லாம் வசதி குறைவாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக நிம்மதியாக தானப்பா ஊரில் இருக்காங்க. என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்ப போகிறேன்னு நம்ம சொந்த பந்தத்துக்கிட்டையும் ஊர்லேயும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் சின்ன வயசில் பல முறை கேட்டதால தான் நான் உங்கள் ஆசையை நிறைவேற்றணும்னு வைராக்கியத்தோடு படித்து லண்டனுக்கு போனேன். சென்னையிலையும் வீடு வாங்கினேன். இப்போ என்னைய குறை சொல்கிறீங்களே, இது சரியாப்பா? ஊரில் நாலு பேர் பெருசாக நினைக்கணும்னு வாழ ஆரம்பிச்சு இப்போ நம்ம சந்தோஷத்தையெல்லாம் இழந்தும் வெளியில காட்டிக்க முடியாமல் இருக்கோமேப்பா என்று தன் அப்பாவின் முன் நின்று அழுதான் தீபன். அதை பார்த்து அவனுடைய அப்பா அமைதியாக எந்த பதிலும் பேச முடியாமல் நின்றார். மற்றவர்களை பிரமிக்க வைப்பதா வாழ்க்கை? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.